Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டு நகைக்கடன் தள்ளுபடி குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஏழை எளிய மக்கள் மற்றும் நடுத்தர மக்கள் தங்களது அவசர தேவைக்கு முக்கியமாக நாடுவது நகைக்கடனைத்தான். இந்த நகைக்கடனை வங்கிகளும் நிதி நிறுவனங்களும் வழங்கி வருகின்றன. ஆனால் இந்த குறைந்த அளவிலான கடனை வாங்கிவிட்டு அதனை திரும்ப செலுத்த முடியாமல், திருப்பி எடுக்கவும் முடியாமல் தவித்து வருகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு தான் நகைக்கடன் தள்ளுபடி அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுட்டு வராங்க. அதுவும் பார்த்திங்கன்னா குறைந்தது ஒரு 5 பவுனுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இந்த அறிவிப்பை வெளியிட்டு வராங்க. அதனைத் தொடர்ந்து தற்போது 2026 சட்டமன்ற தேர்தலிலும் இந்த நகைக்கடன் தள்ளுபடியானது அனைத்து கட்சிகளிலும் பரிசீலனையுள்ளது. அது பார்த்திங்கன்னா எவ்வளவு சவரன் வகை, எந்த தேதியில் வரை செல்லுபடியாகும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளியாக போகுது. இதனால் நகைக்கடன் பெற்றவர்கள் இந்த தள்ளுபடி சலுகையை பெற முடியும்.